குறிப்பு அறிவுறுத்தல்.
கரப்பினும் கையிகந்து ஒல்லா நின் உண்கண் உரைக்கல் உறுவது ஒன்று உண்டு.
நீ சொல்லாமல் மறைத்தாலும் நிற்காமல் உன்னைக் கடந்து உன்னுடைய கண்கள் எனக்குச் சொல்லக்கூடிய செய்தி ஒன்று இருக்கின்றது.
கண் நிறைந்த காரிகை காம்பு ஏர்தோள் பேதைக்கு பெண் நிறைந்த நீர்மை பெரிது.
கண் நிறைந்த அழகும் மூங்கில் போன்ற தோளும் உடைய என் காதலிக்கு பெண்மைத்தன்மை நிறைந்து விளங்கும் இயல்பு மிகுதியாக உள்ளது.
மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வது ஒன்று உண்டு.
கோத்த மணியினுள் விளங்கும் நூலைப் போல் என் காதலியின் அழகினுள் விளங்குவதான குறிப்பு ஒன்று இருக்கின்றது.
முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளது ஒன்று உண்டு.
அரும்பு தோன்றும்போது அடங்கியிருக்கும் மணத்தைப் போல் காதலியின் புன்முறுவலின் தோற்றத்தில் அடங்கியிருக்கும் குறிப்பு ஒன்று உள்ளது.
செறி தொடி செய்து இறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்து ஒன்று உடைத்து.
காதலி என்னை நோக்கிச் செய்துவிட்டுச் சென்ற கள்ளமான குறிப்பு என் மிக்க துயரத்தை தீர்க்கும் மருந்து ஒன்று உடையதாக இருக்கின்றது.
பெரிது ஆற்றி பெட்பக் கலத்தல் அரிது ஆற்றி அன்பின்மை சூழ்வது உடைத்து.
பெரிதும் அன்பு செய்து விரும்புமாறு கூடுதல் அரிதாகிய பிரிவைச் செய்து பிறகு அன்பில்லாமல் கைவிட எண்ணுகின்ற குறிப்பை உடையதாகும்.
தண்டம் துறைவன் தணந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை.
குளிர்ந்த துறையை உடைய காதலன் பிரிந்த பிரிவை நம்மை விட முன்னமே நம்முடைய வளையல்கள் உணர்ந்து கழன்று விட்டனவே.
நெருநற்றுச் சென்றார் எம் காதலர் யாமும் எழுநாளே மேனி பசந்து.
எம்முடைய காதலர் நேற்றுத்தான் பிரிந்து சென்றார். யாமும் மேனி பசலை நிறம் அடைந்து ஏழு நாள்கள் ஆய்விட்ட நிலையில் இருக்கின்றேம்.
தொடி நோக்கி மென்தோளும் நோக்கி அடி நோக்கி அஃது ஆண்டு அவள் செய்தது.
தன்னுடைய வளையல்களை நோக்கி மெல்லிய தோள்களையும் நோக்கி தன்னுடைய அடிகளையும் நோக்கி அவள் செய்த குறிப்பு உடன் போக்காகிய அதுவே ஆகும்.
பெண்ணினால் பெண்மை உடைத்து என்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு.
கண்ணினால் காம நோயை தெரிவித்து பிரியாமல் இருக்குமாறு இரத்தல் பெண் தன்மைக்கு மேலும் பெண் தன்மை உடையது என்று கூறுவர்.